வைல்டு கார்டு என்ட்ரிஸ் நாலு பேரை பத்தின உங்க ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லணும்.
இவனுங்களை பார்த்தா சண்டை போட வந்த மாதிரி தெரியலையே, சண்டையை வேடிக்கை பார்க்க வந்தவங்க மாதிரில இருக்கு.
அவங்க வந்து கத்தி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அவங்களே காலையில வந்து கத்தி பேசினாங்க.
தங்கம் லைன்ல இரு, ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
திவாகரன் சொன்னாங்க, கேமரா முன்னாடி போய் நின்றுட்டு நின்றுட்டு ரீல் பண்றீங்க அப்படி சொல்லிட்டு காலையில நீங்களே அவரோட ஒரு ரீல் பண்ணிட்டீங்க.
நீங்களே பயங்கரமா கொஞ்ச நேரத்துல அப்படியே சந்திரமுகியா மாறின மாதிரி தெரிஞ்சது.
ஏன்னா அப்படி பேசினா தானே உங்க கிட்ட பேச முடியுது.
ஆமா ஆமா ஓகே அதே
எங்க எங்க யோ பெரியப்பா,
யாரும் குறுக்க பேசாதீங்க, கான்வர்சேஷன் அங்க வச்சுக்கலாம்னு சொல்றீங்க. மறுபடியும் மறுபடியும் இங்கேயே மூணு வாட்டி நீங்க பேசுனீங்க.
திவ்யா,
இது ஏதோ காமெடி பேசுறா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
நான் கத்தல, நீங்க என்ன கத்த வைக்கிறீங்கன்னு.
இது நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தை.
நாங்க மட்டும் காலையில எழுந்துச்சு வேண்டுதல் அங்க பண்ணிருக்கோம் கத்தணும்னு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இல்லையாரப்பா, இன்னைக்கு நான் கத்திக்கிறேன், இந்த வழி இல்லாம தாங்க கத்தணும்.
ஒருத்தர் ஒருத்தன் ஜலிச்சம் இல்ல, விடா கொண்டேன் கடா கொண்டேன் பையன் நம்ம ஊர்ல என்ன தம்பி, அந்த மாதிரி கோஷ்டிகள் தான் இது.
சாண்ட்ரா அக்கா, உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி இல்ல, உங்ககிட்ட டைரக்ஷன் இல்ல, உங்களுக்கு என்ன பண்றீங்கன்னு தெரியலனா
பேக் டு மோட்.
நீங்களும் வந்து பெருசா ஸ்ட்ராட்டஜி கிட்டஜி எல்லாம் பண்ண மாதிரி எனக்கு ஒண்ணு தெரியல.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
அமித் ப்ரோ ஒன்னு சொன்னாரு, யார் வந்தாலும் கூல் பண்ணாதீங்க. இன்னைக்கு காலையில நான் பாக்குறப்ப தான் அமித் ப்ரோ பார்த்தேன். ப்ளீஸ் கைஸ் கூலா இருங்க, சண்டை போடாதீங்க, பாசிட்டிவ் கூல்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
பிரஜின் சாண்ட்ரா பக்கத்துல இருக்கும் போதெல்லாம் கொசு அடிக்கிறாராமா.
நீயா நீ இருக்கேன்னு வெளிய ஒரு போடு போடக்கூடாது. நீ இருக்கேன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேனே. நீ இருந்தா அந்த கடை விளங்குன மாதிரி தான். நான் போறேன்.
இந்த சொசைட்டில நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர் நீங்க தான்.
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இது வேணும், இன்னமும் வேணும்,
இன்னமும் வேணுமா?
சாண்ட்ரா வந்து she is a sweet person only, ஆனா ராங் ஜட்ஜ்மெண்ட்ஸ்.
ராஜா,
ஆழம் தெரியாம காலை விட்டோமோ?
எனக்கு அப்படித்தான் தோணுது ராஜா.
நீங்க இஷ்டம்னா இருந்தீங்க எந்திரிச்சு போங்கன்னு சொல்றதுக்கு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
எனக்கு உரிமை இருக்கு.
இல்ல,
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.